ஜிஎஸ்டி விலை குறைப்பு செஞ்சது, ஃபெஸ்டிவ் சீசன் மற்றும் இயர் எண்ட் ஆஃபர்ஸ் அப்படின்னு கடந்த மூன்று மாதங்களா கார் நிறுவனங்களுக்கு எக்கச்சக்கமான நம்பர்ஸ்ல கார்கள் விற்பனை ஆயிட்டு இருக்கு. பட் இந்த சூழ்நிலையிலும் ஒரு சில கார் மாடல்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாம மிக குறைவான நம்பர்ஸ்லேயே விற்பனை ஆயிட்டு இருக்கு. அந்த விதத்துல கடந்த மாதம் மிக குறைவாக விற்பனையான top ten least selling cars பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம லிஸ்ட்ல பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது கியா சிரோஸ். ஆயிரத்தி நூற்றி பதினாறு கார்கள் மட்டுமே விற்பனையாயிருக்கு கடந்த மாதம். கியா சிரோஸை பொறுத்த வரைக்கும் கடந்த வருடம் லேட்டஸ்டா இந்த காரை லான்ச் பண்ணாங்க. எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் மற்றும் ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட் ஃபீச்சர்ஸ் பல லான்ச் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலுமே இந்த காருக்கான வரவேற்பு ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. சப் ஃபோர் மீட்டர் கேட்டகரியில இருந்தும் ஜிஎஸ்டி பெனிஃபிட்ஸ், டீசல் ஆப்ஷன் அப்படின்னு பல பாசிட்டிவ்ஸ் இருந்தும் இந்த காரோட சேல்ஸ் வால்யூம்ல பெரிய முன்னேற்றம் இல்லை. இன்ஃபேக்ட் கியா லான்ச் பண்ண கார்கள்லேயே one of the major failure இந்த கார் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது டாடா கர்வ். கடந்த மாதம் வெறும் ஆயிரத்தி நூற்றி நான்கு கார்கள் மட்டுமே விற்பனை செஞ்சிருக்காங்க. Tata Curvv petrol, diesel, electric அப்படின்னு எல்லா வெர்ஷன்லையுமே அவைலபிளாக இருக்கு. பட் இந்த கூப்பே பாடி ஸ்டைல், எஸ்யூவி மற்றும் செடான் அப்படின்னு எதுலேயுமே சேராத காரணத்தினால அந்த அளவுக்கு பெரிய பையர்ஸை அட்ராக்ட் பண்ணல. மேலும் இதே பிரைஸ் பாயிண்ட்ல டி செக்மெண்ட் எஸ்யூவிஸே கிடைக்கும் போது கர்வ் எந்த அளவுக்கு சென்ஸை மேக் பண்ணும் அப்படிங்கிறதுனால அதிக பேர் ப்ராப்பரான எஸ்யூவிஸை சூஸ் பண்றாங்க. எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஸ்கோடா குஷாக். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு கார்கள் மட்டுமே விற்பனையாயிருக்கு கடந்த மாதம். ஸ்கோடா குஷாக்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பெரிய காம்படிஷனை ரீசெண்டாக லான்ச் பண்ண கைலாக் அப்படின்னு சொல்லலாம். அதே ஒன் லிட்டர் டிஎஸ்ஐ இன்ஜின் மற்றும் கிட்டத்தட்ட சேம் பார்ட்ஸை இந்த கார் ஷேர் பண்ற காரணத்தினால மக்கள் கைலாக்கை விரும்பி வாங்குறாங்க. குஷாக்கு கூடிய விரைவில் அப்டேட் வரவிருக்கிற காரணத்தினாலையும் இந்த காருடைய சேல்ஸ் வால்யூம் குறைவாக இருக்கு. ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹோண்டா சிட்டி. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று கார்கள் மட்டுமே விற்பனையாயிருக்கு. ஹோண்டா நிறுவனம் ஸ்பெஷல் எடிஷன் மற்றும் எக்கச்சக்கமான இயர் அண்ட் ஆஃபர்ஸ் கொடுத்தும் கூட ஹோண்டா சிட்டியோட சேல்ஸ் வால்யூம்ல பெரிய முன்னேற்றம் இல்லை. ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது டாடா டிகோர். டாடா நிறுவனம் டிகோருக்கு இயர் அண்ட் டைம்ல இப்பவுமே அப்டேட் கொடுத்திருந்தாங்க. ரெஃப்ரெஷ் பண்ணப்பட்ட இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியரோட இந்த காரை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலுமே sub four metre compact sedan செக்மெண்ட்ல டிசையர் மட்டுமே நல்லா விற்பனையாகுது. எழுநூத்தி எழுபத்தைந்து கார்கள் மட்டுமே விற்பனை செஞ்சிருக்காங்க. ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது மாருதி சுசுக்கியோட ஜிம்னி. மாருதி சுசுக்கியோட ஒன் அண்ட் ஒன்லி வீக் லிங்காக இருக்கிற மாருதி ஜிம்னி வெறும் எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு கார்கள் மட்டுமே விற்பனையாயிருக்கு. நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஸ்கோடா ஸ்லாவியா. எழுநூத்தி பதினோரு கார்களை மட்டுமே கடந்த மாதம் விற்பனை செஞ்சிருக்காங்க. மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஹியூண்டே அல்கசார். கிரெட்டாவோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷனான இந்த கார் கிரெட்டா விற்பனையாகிற அளவில் ஒரு ஃபிராக்ஷன் கூட விற்பனையாகல. வெறும் ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது கார்கள் மட்டுமே விற்பனை செஞ்சிருக்காங்க கடந்த மாதம். இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது X U V seven double O. Surprisingly X U V seven double O least selling கார்ஸில் கடந்த மாதம் இடம் பிடிச்சிருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் எக்ஸ்யூவி செவன் எக்ஸோ அப்படிங்கிற பேரில் அடுத்த வருஷம் லான்ச் பண்ணுறதுனால மஹிந்திரா நிறுவனமே அவங்களுடைய ஸ்டாக்ஸை ரொம்ப ரொம்ப குறைவாக வச்சிருந்தாங்க. In fact X U V seven double O வாங்க நினைக்கிறவங்க கூட டீலர்ஷிப் எண்ணில் இந்த கார் இல்லாமல் புதிய வெர்ஷனுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாக வெறும் நானூற்றி ஐம்பத்தி மூன்று கார்கள் மட்டுமே எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓ கடந்த மாதம் விற்பனையாயிருக்கு. அண்ட் முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது இந்தியாவோட லீஸ்ட் செல்லிங் காராக இருக்கிறது ஹியூண்டேயோட வெர்னா. வெறும் நானூற்றி ஆறு கார்கள் தான் விற்பனையாயிருக்கு. ஹியூண்டே வெர்னாவோட லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் லான்ச் ஆன சமயத்திலிருந்தே இந்த காருக்கு பெரிய வரவேற்பு இல்லை.
இயர் எண்ட் டைமில் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் கொடுத்தும் இதுவே கண்டினியூ ஆகுது. வெறும் நானூற்றி ஆறு கார்கள் மட்டுமே விற்பனை செஞ்சிருக்காங்க டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. இது தவிர எப்பவுமே குறைவான நம்பர்ஸில் விற்பனை ஆகிற சிட்ரோயின் நிறுவனத்தோட கார்கள், ஜீப் நிறுவனத்தோட கார்கள், பிரீமியம் கார்கள் மற்றும் டிஸ்கண்டினியூ ஆக போகிற மஹேந்திரா மராசோ போன்ற கார்கள் நாம கணக்கில் எடுத்துக்கல. இந்த லிஸ்ட் ஆஃப் கார்ஸில் எந்த கார் உங்களுடைய ஃபேவரட் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.